ஆண்களை ஏன் திரும்ப அப்படியே முழங்கொண்டத்துல கை கொடுத்துட்டு உட்காந்துக்கிறாங்க?
ஏன் உட்கார்ந்துருக்காங்க?
வீட்டுல அவ புடுங்களுக்கு ஓ புடுங்களுக்கு எவ்வளவு தேவை உட்காந்து.
ஆக மொத்தம் புடுங்கலு, அவ்வளவுதானே.
ஆமா ஆமா.
நான் என்ன கேக்குறேன், எதிரணில அண்ணன் வந்து ரொம்ப அருமையா பேசிட்டு போனாரு.
ஏ
அது வந்து ஆரம்பிக்கையிலே அவர் ஆட்டுல இருந்து இங்க ஆரம்பிக்கிறார். பெரிய ஆட்டு வியாபாரி இவரு.
ஏ ஏ
ஆடு இருக்குதே, என்ன ஆட்டுக்கு பிபி இருக்குதா?
ஆடு அறுக்கிற இடத்துல முதல் ஆளா போய் நிப்பாரு.
ஆமா, போய் கால் வாங்கிட்டு வருவாரு.
ஏன் ஏமா நீ இல்லம்மா சோறு ஊட்டி கட்டு நிப்பாரு.
வேற என்ன வாங்க போறாரு? சோரட்டி யாருக்கு வாங்குறாரு? புள்ளைக்கு பொண்டாட்டிக்கு வாங்கிட்டு வருவாரு.
ஏ ஏ ஏ ஏ ஏ ஏ
நான் என்ன கேக்குறேன், வந்த உடனே ஆடு இருக்குதே, ஆட்டுக்கு பிபி வருதா? கோழி இருக்குதே, கோழிக்கு சுகர் வருதா? மாடு இருக்குதே, மாட்டுக்கு கொலஸ்ட்ரால் வருதா?
ஏ ஏ இல்ல இல்லையே.
ஆடு பொண்ணு பார்க்க போனுச்சா? நான் கேக்குறேன், மாடு பொண்ணு பார்க்க போனுச்சா? நீ என்ன ஆணியனுக்கு பொங்கு பொண்ணு பார்க்க போன?
ஆனியனுக்கா? என்ன வெங்காயத்துக்கு கேக்குறியாமா?
நான் அதெல்லாம் இன்டீசென்டா மேடையில பேச மாட்டேன் நடுவர்களே.
ஏமா என்ன ஆனியனுக்கு என்ன வெங்காயத்துக்கு பொண்ணு பார்க்க போன?
ஆடு மாடு ஏதாவது வீடு தேடி பொண்ணு பார்க்க போகுதாக்கா, ஆடு அதோட போட்டோ எடுத்து வச்சுட்டு நான் தான் வெள்ளாடு, எனக்கு ஒரு செம்மறி ஆடை கட்டி வைக்கிறீங்கன்னா எந்த ஆடாவது பொண்ணு பார்க்க போகுதா? நீ இருபத்தெட்டு வயசுல இருந்து முப்பது வயசு ஆனோடனே உன் முகரக்கட்டையை ஒரு போட்டோ எடுத்துட்டு எந்த வீட்டுலடா பொண்ணு இருக்கு, எந்த வீட்டுலடா பொண்ணு இருக்குன்னு ஓசில பஜ்ஜி சொஜ்ஜி டீ வடைன்னு வாங்கி ஓசில தின்னுட்டு வர்ற. யாராவது பொண்ணு பார்க்க வாங்க, நாங்க பொண்ணுங்க கூப்பிடுறோமா? நான் என்ன கேக்குறேன், உங்க அம்மாவாலதான் குடும்பம் விளங்குதுன்னு சொல்றேன்ல, உங்க அம்மா மாடியிலே படுத்துக்கிட்டு ஆறு ஆறோ ஆறு ஆறுன்னு குடும்பத்தை நடத்திக்கிட்டு இருக்க வேண்டியதானே?
இருக்க வேண்டியதானே?
அதுல இவங்க வந்து பொம்பளைங்களால பிரச்சனை, பொம்பளைங்களால பிரச்சனை, பொம்பளைங்களாம் சந்தேகப்படுறாளுங்க.
ஏன்?
நான் என்ன கேக்குறேன், மேடையில உட்கார்ந்துகிட்டே யோகதர்சினிய பாருங்க, ஒரு கண்ணு தான் அடிக்கும், வீட்டுக்கு போனா யூடியூப்ல வீடியோ பார்த்துட்டு பொண்டாட்டி அடிக்குமேன்ற பயம் கொஞ்சம் கூட இல்லாம மேடையில உட்கார்ந்துட்டே அடுத்த பிள்ளைய சைட் அடிக்கிறவங்களை நாங்க எப்படி சந்தேகப்படாம இருக்கிறது?
டைட்டில பா, ஸ்கிரிப்ட் பாத்து.
ஆமா, ஸ்கிரிப்ட் பா, ஸ்கிரிப்ட்ல சைட் அடிக்கிறதெல்லாம் உள்ள வருதா?
ஏ
அதுலயும் எங்க வீட்டுல நாங்க நாலு அண்ணன் தம்பி வந்திருக்காரு தோற. எங்க வீட்டுல நல்லா கேட்டுக்கங்கக்கா, எங்க வீட்டுல நாங்க நாலு அண்ணன் தம்பி. மூத்த அண்ணனுக்கு கல்யாணம் பண்ணி குடும்பம் ரெண்டாச்சு, ரெண்டாவது அண்ணனுக்கு கல்யாணம் பண்ணி குடும்பம் மூணாச்சு, மூணாவது அண்ணனுக்கு கல்யாணம் பண்ணி குடும்பம் நாலாச்சு, நாலாவதா எனக்கு கல்யாணம் பண்ணி குடும்பம் நடுத்தருவுக்கு வந்து எங்க அப்பா அம்மா எல்லாம் நான் ரோட்ல நிக்கிறாங்களே.
ஆ ஆ ஆ
நான் என்ன கேக்குறேன், மூத்த அண்ணனுக்கு கல்யாணம் பண்ணிலே குடும்பம் ரெண்டா போச்சுன்னு தெரியும்ல, அப்புறம் என்ன வெங்காயத்துக்கு ரெண்டாவது அண்ணனுக்கு கல்யாணம் பண்ண?
ஆமா. அப்புறம் என்ன வெங்காயத்துக்கு?
பேசாம இருந்திருக்கலாம்ல. சரி பரவாயில்ல, ரெண்டாவது அண்ணனுக்கு கல்யாணம் பண்ணாலாவது குடும்பம் உருப்படுமோன்ற ஒரு பேராசையில பண்ணிருக்கலாம்.
ஆ ஆ
ரெண்டாவது அண்ணனுக்கு கல்யாணம் பண்ணி குடும்பம் மூணாச்சு இல்ல, எதுக்கு மூணாவது அண்ணனுக்கு கல்யாணம் பண்ணி வச்ச?
ஆமா. அதான் நான் எதுக்கே கல்யாணம் பண்ணி வச்சேன்?
சரி அது கூட பரவாயில்ல, அவங்கெல்லாம் கூட அதை விவரம் தெரியாதவங்களா இருக்கலாம்.
ஆ ஆ ஆ
இவர் ஒரு வாத்தியார், புதுக்கோட்டையில ஒரு கவர்மெண்ட் ஸ்கூல்ல வேலை பாக்குற ஒரு வாத்தியாரு.
ஆ
நமக்கு அறிவு வேணாமா? அவங்க தான் மூணு பேர் கல்யாணம் பண்ணி விளங்காம போயிட்டாங்களே, நம்ம கல்யாணம் பண்ணாம இருக்கணுமேனு சிங்கிளா இருந்திருக்க வேண்டியதானே?
ஆமா.
ஏன் கல்யாணம் பண்ணாரு?
ஏன் கல்யாணம் பண்ணிய?
அவர் இருக்கட்டும்.
ஏன் தெரியுமா பண்ணா? ஆசை யாரம்மா விட்டுச்சு?
ஆஹ் இவ ஆசைப்பட்டு கல்யாணம் பண்ணிக்கோ.
அவன் மட்டும் கல்யாணம் பண்ணானே, இவன் மட்டும் கல்யாணம் பண்ணானே, ஏன் நம்ம மட்டும் கல்யாணம் பண்ணக்கூடாதா அப்படின்னு ஆசை யாரை விட்டுச்சு?
ஆ இவ ஆசைப்பட்டு கல்யாணம் பண்ணிக்குவாங்களாக்கா, ஆனா குறைய நம்ம பக்கம் சொல்லுவாங்களா? சரி, அதெல்லாம் இருக்கட்டும். உங்களுக்கு கல்யாணம் ஆயிடுச்சா?
என்னம்மா அப்படி கேக்குற? எனக்கு கல்யாணம் ஆயிடுச்சுமா.
ஏன் அவர் ஸ்கிரிப்ட்ல சைட் அடிக்க சொன்னா உடனே சைட் அடிக்கிறீங்க, நான் கேள்வி கேட்டா பதில் சொல்ல மாட்டீங்க.
ஒரு பதட்டமா இருக்குல்ல.
இருக்கும் இருக்கும். உங்களுக்கு கல்யாணம் ஆச்சு இல்ல?
ஆமா. இப்ப எனக்கும் என் மனைவிக்கும் கல்யாணம் ஆச்சு தெரிஞ்சுக்கிடணும்.
ஆமா.
மனைவினாலே கல்யாணம் ஆனிச்சு தானே அர்த்தம் எனக்கு.
அப்படியா?
ஆமா. என்ன ஓப்படியா?
இல்லங்க.
அப்படிதாம்மா.
உங்களுக்கு யார் கூட கல்யாணம் ஆச்சு?
ஏமா என் மனைவி கூட ஆனிச்சுமா.
கல்யாணம் ஆனாதானே மனைவின்னு சொன்னீங்க.
ஆமா, அதை தான் சொல்றேன் நானு.
ஓ, கல்யாணம் ஆனதுக்கு அப்புறம் மனைவி.
மனைவி.
சரி, உங்களுக்கு என்ன கல்யாணம் ஆச்சு? வெட்டிங் டேங்க கேக் வெட்டுறதுக்குங்க கேக்குறேன்.
வெயிலும் அடிக்கிற அந்த புள்ள இப்படி மெண்டல் ஆயிடுச்சு, நான் என்ன சொல்றது?
நான் என்ன என்னைக்கு கல்யாணம் ஆச்சுன்னு கேட்டது தப்பாக்கா? சரி, வெட்டிங் டே கொண்டாடலாமே, கேக் வெட்டலாமே, சர்ப்ரைஸ் பண்ணலாமேன்னு கேட்டேன். சொல்லுங்க.
மே இருபத்தஞ்சாம் தேதி கல்யாணம் இருந்துச்சு.
உங்க பொண்டாட்டிக்கு என்ன கல்யாணம் ஆச்சு?
இங்க பாரு, அதே அன்னைக்கு தான் அவளுக்கு கல்யாணம் இருந்துச்சு.
ஒரே நாள்லயா?
ஆமாமா.
ஒரே மண்டபத்திலயா?
ஆமாமா.
ஒரே முகூர்த்தத்திலயா? சரி, நீங்க கோவக்காரர் எனக்கு நல்லாவே தெரியும். அப்புறம் பேமெண்ட் கொடுக்க மாட்டீங்க. யார் குடும்பம் எக்கடி கேட்டா எனக்கு என்ன, நான் ஏன் அவரை பத்தி பேசிக்கிட்டு?
யார் குடும்பம் எக்க கிட்ட எனக்கு என்னவா?
இல்ல, பொதுவா சொன்னேன். சரி, அதை விடுங்க. நீங்க டென்ஷன் ஆகுறீங்க, நான் உங்களை பத்தி பேசல.
சரி,
உங்க அப்பா அம்மா கல்யாணம் ஆயிடுச்சா?
இப்ப கண்டிப்பா நீ அடி வாங்க போறேன்.
கேள்விக்கு இது ஸ்கிரிப்ட்னே.
ஏமா நீ பேராவூர்ல இருந்து வரியா இல்ல கீழ்பாக்கத்துல இருந்து வரியா?
அங்க நேத்து பட்டிமன்றம் முடிச்சு வந்தேன்.
அதான் இப்படி பேசுற.
சரி சொல்லுங்க.
மாத்திரை டெய்லி போறீங்களா?
அதெல்லாம் மாத்திரை போடுறேன்.
அப்ப கரெக்டா தானே பேசுறேன், ஏன் அப்படி மாத்திரை?
இன்னைக்கு கொஞ்சம் லேட்டா போட்டேன், மாத்திரை வேலை பார்க்கல.
கொஞ்சம் லேட்டா போட்டியா?
ஆமா, மாத்திரை வேலை செய்யல.
மாத்திரை என்ன வேலை செய்யல? ஏமா எங்க அப்பா அம்மாக்கு கல்யாணம் பண்ணதுனாலதான் நான் பிறந்தேன்.
அப்படியா?
எனக்கு கல்யாணம் பண்ணதான் எனக்கு ரெண்டு மூணு புள்ள பிறந்துச்சு.
அப்ப உங்க தாத்தா பாட்டிக்கெல்லாம் கல்யாணம் ஆயிருக்கணுமே.
பாரு, இந்த கோவக்காரன் ஆக்காத. அப்புறம் ஏமா எங்க தாத்தா பாட்டிக்கு கல்யாணம் தானே எங்க அப்பா பிறந்தாரு.
நோ டென்ஷன் நோ. நான் என்ன இப்ப கேட்க வந்தேன்னா, இப்ப உங்க தாத்தா பாட்டி கல்யாணம் ஆச்சுல்ல, உங்க அப்பா அம்மா கல்யாணம் ஆயிடுச்சுல்ல, உங்களுக்கு கல்யாணம் ஆயிடுச்சுல்ல, நீங்க உங்க பிள்ளைங்களுக்கு கல்யாணம் பண்ணி வைப்பீங்கல்ல?
ஆமா. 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 ஆ.
ஏன் கேள்வி என்னன்னா, கல்யாணம் பண்ணதுக்கு அப்புறம் வீட்டுக்கு வந்த மருமகளால எந்த புண்ணியமே இல்லைன்னா ஏன் உங்க தாத்தா பாட்டி உங்க அப்பா அம்மா கல்யாணம் பண்ணாங்க?
ஆ. ஆ.
ஏன் உங்க அப்பா அம்மா உங்களுக்கு கல்யாணம் பண்ணாங்க? நீங்க ஏன் உங்க பிள்ளைங்களுக்கு கல்யாணம் பண்ணி வைக்க போறீங்க? பரம்பரையில யாராவது ஒருத்தருக்கு அறிவு இல்லைன்னா பரவாயில்ல, உங்க பரம்பரைக்கு அறிவு இல்ல?
இங்கிட்டு இங்கிட்டு கைய காட்டுமா, இங்கிட்டு கைய காட்டுமா.
நான் என்ன கேக்குறேன்னா, வீட்டுக்கு வந்த மருமகளால ஒரு புண்ணியமே இல்லைன்னா எதுக்குங்க பரம்பரை பார்த்தா பிரிக்கிறோம்னு சொல்லாதீங்க, குடும்பத்தை பெருக்கிறோம்னு சொல்லுங்க.
வேற எப்படி சொல்றது? குடும்பத்தை பெருக்கிறீங்களா?
இப்ப அவங்க வீட்டுல நாலு அண்ணன் தம்பி மாதிரி எங்க வீட்டுல மூணு அண்ணன் தம்பி.
முதல்ல நீங்க வீட்டை பெருக்குங்க, அப்புறம் குடும்பத்தை பெருக்கலாம்.
அதெல்லாம் டைம் இருக்கையில பெருக்குவோம். நாங்க தனி கொடுத்தனோம்னு சொல்லி குடும்பத்தை பிரிக்கிறோம் நீங்க சொல்றீங்கல்ல, நல்லா நுட்பமா கவனிங்க.
ஆமா.
நாங்க குடும்பத்தை பிரிக்கல, குடும்பத்தை பெருக்கிறோம். எப்படி தெரியுமா?
எப்படி எப்படிமா?
இப்ப என் வீட்டுல மூணு அண்ணன் தம்பி, நான் தான் மூணாவது மருமக.
ஆ
நான் போற வரைக்கும் எங்க வீட்டுல நாலு ஜோடியும் ஒரே ரேஷன் கார்டுல தான் இருந்துச்சு.
ஆ
நான் போனேன், ரேஷன் கார்டை நாளாக்குனேன், குடும்பத்தை பெருக்குனேன்.
ஆஹா.
ஒரு ரேஷன் கார்டுக்கு எத்தனை கிலோ அரிசி, எத்தனை கிலோ ஜீனி?
இருபது கிலோ.
ஜீனி எத்தனை கிலோ?
ரெண்டு கிலோ.
நாலு ரேஷன் கார்டானா எத்தனை கிலோ அரிசி, எத்தனை கிலோ ஜீனி?
ஆல்ரெடி எட்டு எண்பது கிலோ அரிசி, ஜீனி.
எட்டு கிலோ ஜீனி. கரும்பு வாங்கினா பொங்கலுக்கு எத்தனை கரும்பு வாங்குவாங்க ஒரு ரேஷன் கார்டுக்கு?
ஒத்த கரும்பு கொடுப்பாங்க.
நான் நாலு கரும்பு வாங்கி கொடுக்குறேன்.
ஆ
கஞ்சப்பையில மொத்தமா வாங்கினாலே மூணு தான் வாங்குவாங்க. நான் போனஸா ஒரு கரும்பு எக்ஸ்ட்ரா வாங்கி கொடுத்துருக்கேன்.
சே,
இப்ப எனக்காக இதெல்லாம் செஞ்சேன். இந்த மாதிரி கோயிலுக்கு கூட தனி குடுத்தனம் போறதுனால பெருமை இருக்கு தெரியுமா?
எப்படிமா?
புண்ணியம் இருக்கு தெரியுமா?
எப்படி?
நாலு பேரும் ஒரே வீட்டுல இருந்துட்டு ஒத்த வரியை தான் கட்டியிருப்பாங்க. நான் போய் குடும்பத்தை பெருக்குனதுனாலதான் இப்ப நாலு வரி போய்கிட்டு இருக்குது கோயிலுக்கு கூட.
ஆர்வமா நல்லா கை தட்டுங்க.
குடும்பத்தை பெருக்குங்க. எங்க நமக்கு இதை நமக்காக பண்றோமா?
நல்லா வரிமா.
பெண்கள் எதுக்காக பண்றோம்? இந்த சமுதாயத்துக்காக, இந்த இந்திய நாட்டோட பொருளாதாரத்தை பெருக்கிறதுக்காக.
அருமமா.
நாலு வீட்டுல நாலு ஃப்ரிட்ஜ், நாலு ஏசி, நாலு வாஷிங் மிஷின், நாலு கரண்ட் பில்லு.
ம். ஆனா ஒரு வரியை வாங்குறதுக்கு எங்க ஊர்ல நாலு நாளா நடக்க வேண்டியதா இருக்கு ஒரு வீட்டுக்கு. எங்க பஞ்சாயத்துக்காரங்களாம் நடந்து நடந்து சுகர் இல்லாம போச்சு. இப்ப உடம்பெல்லாம் சுகர் இல்லாம மாத்திரையே முழுங்குறது எங்க தலைவரெல்லாம் நடந்து நடந்து.
ஏதோ அப்படி இப்படின்னு பொழப்ப ஓட்டிக்க வேண்டியதா. சும்மா எப்ப பார்த்தாலும் பொம்பளைங்களை குறை சொல்லாதீங்க. பொம்பளைங்க சமைச்சு கொடுக்க மாட்டேங்கிறாங்க, ஆம்பளைங்க நாங்க சம்பாரிச்சு போடுறோம், கஷ்டப்படுத்துறீங்க கஷ்டப்படுத்துறீங்கன்னு. என்னை மாதிரியான எக்ஸாம்பிள் பொண்டாட்டியை எங்கேயுமே பார்க்க முடியாதுங்க.
என்னமா எக்ஸாம்பிள் பொண்டாட்டியா?
ஆமா, காலையில எடுத்துக்காட்டு பொண்டாட்டி.
ஓ, நான் யார் தெரியுமா?
பொண்டாட்டிகளுக்கெல்லாம் எடுத்துக்காட்டு நான் தான். யாரு?
நான் உதாரண புருஷன்.
அப்படியா?
ஆமாமா
உதாரண புருஷனா இருக்கலோ இல்லையோ, உத்தம புருஷனா இருக்கணும்.
ஆமா.
ஆமா.
இப்ப புருஷன் இருந்தா இப்படி மாரியம்மாக்கா புருஷன் மாதிரி தான் இருக்குன்னு எங்க ஊர்ல எல்லாரும் சொல்லுவாங்க.
அப்படியா?
ஆமா, மாரியம்மாக்கா அப்படிதான் எல்லாரும் கூப்பிடுவாங்க அவளை.
உங்க வீட்டுக்காரம்மா பேர் மாரியம்மா. சூப்பர். பெருமை பேசிக்கிறாருக்கா உள்ளூர்ல, அதனால அக்காட்ட கேட்டு பார்த்தா தானே தெரியும்.
ஆமா சரி ரைட்டு.
சரி ஓகே, அது இருக்கட்டும் நடுவர்களே. இப்ப ஒண்ணு இல்லைங்க, இப்ப நான் காலையில வேலைக்கு போயிட்டு வந்தேன்.
ஆ ஆ ஆ
போஸ்ட் ஆபீஸ்ல வேலை பார்த்துட்டு இருக்கேன்னா காலையில வேலைக்கு போயிட்டு வந்தேன். இப்ப இங்க பட்டிமன்றத்துக்கு வந்துட்டு திரும்ப போய் என் குழந்தையக்கா ஊர் ஊருக்கு அது மட்டும் தான் வந்து நல்லா பாத்துக்கிட்டு இருக்குது எங்களெல்லாம். சரி, அது கிடக்குது. என் வீட்டுக்காருக்கு இப்ப கூட நான் சமையல் பண்ணி வச்சுட்டு தான் வந்தேன்.
ஆஹா,
அவ்வளவு கஷ்டமான சமையலை கூட ஈஸியா செஞ்சு வச்சுட்டு தாங்க வச்சேன்.
கேசரின்னு பேர் வச்சுட்டியாமா?
பேர் வச்சேங்க.
ஆஹா,
ஏக்கா நீங்களே நியாயத்தை சொல்லுங்க. இவ்வளவு வேலை இப்ப பட்டிமன்றம் பேசணும், காலையில வேலைக்கு போகணும், எட்டு மாசம் புள்ளைய நான் பாத்துக்கணும், இவ்வளவு வேலை பாத்துக்கிட்டு இருக்கேன்லக்கா.
ஆமா.
சமையல்ல ஏதாவது குறை இருந்தா குறை சொல்லாம தின்னாதான் என்ன உங்க தொண்டையில எல்லாம் இறங்காதா? நான் கேக்குறேன்க்கா, நான் செஞ்ச கேசரியில நான் செஞ்ச கேசரியில கொஞ்சம் காரம் கூட போனது தப்பாக்கா?
ஆ ஆ ஆ கேசரியில காரமா?
ஆமா.
ஓ, முட்டாட்டிதான் பாத்துக்க, தர்மாஸ்பத்திரில தான் கிடப்பானி.
அப்புறம் ஜெயிலுதான்,
நான் இந்த பட்டிமன்றம் பேசுறதுக்கு நான் பேசாம ஜெயிலுக்கே போயிடலாம்.
மாச்சூரியில தான் கிடப்பேன். அப்புறம்
ஏமா கேசரியில எப்படிமா என்னமா சொல்ற? கேசரியில
கொஞ்சம் காரம் கூட போனது தப்பாக்கா? சிகப்பு கலர்ல வரணுமே, சிகப்பு கலர்ல வரணுமேனு கொஞ்சம் காஷ்மீரி சில்லி பவுடர் போட்டேங்க.
கேசரியில எப்படிக்கா காரம் வரும்? சேப்பு கடல்ல வரும்னு காஷ்மீரி சில்லி போடுறா.
ஆமா, ஏதோ காஷ்மீரி பவுடர் போடுன்னு சொன்னாங்க.
ஏமா சில்லி பவுடர் போடக்கூடாதுமா, அது கேசரி பவுடர் தனியா கடையில விற்கும்.
அதாங்க காஷ்மீரி சில்லி பவுடர்னு இருந்துச்சு. அதுவும் இது ஒண்ணு இல்லையா?
அது இல்லம்மா, அது சிக்கனுக்கு போடுறதுமா.
அப்புறம் கேசரிக்கு என்ன?
கேசரி பவுடர்னு தனியா விற்குமா, பாக்கெட் அஞ்சு ரூபான்னு.
ஏன் எங்க வீட்டுல பான்ஸ் பவுடர் தானே இருந்துச்சு.
பான்ஸ் போடுறா,
ஆ, நீங்க அதுக்காக ரொம்பலாம் என்னை கிண்டல் பண்ணாதீங்க.
அதை மூஞ்சில அடிச்சுக்கிட்டு வா, வெள்ளையானாலும் இருக்கும்.
அடிச்சுட்டு தான் வந்தேன், கரைஞ்சு போச்சு.
பான்ஸ் பவுடர்லாம் போடக்கூடாதுமா, கேசரி பவுடர் தான் போடணும், அப்பதான் கலரா இருக்கும்.
ஏங்க சும்மா சின்ன பிள்ளைலாம் என்னை ஏமாத்தாதீங்க. நான் கரெக்டா யூடியூப்ல பார்த்து மைதா மாவுலாம் வாங்கிட்டு வந்து தான் கரெக்டா கேஸ்.
பொண்டாட்டி வந்த பொண்டாட்டி சரியில்லைன்னு சொல்லிட்டு பொண்டாட்டி விட்டு சேலையிலே அதுல தூக்கு மாட்டி தொங்குறோம்னு இருக்கிறானே, அதுக்கு என்ன சொல்றது?
ஆ, அது வந்து அப்படி எல்லாரும் எல்லாம் சொல்ல முடியாது நடுவர்களே. அது வந்து குடும்ப நடத்த பக்குவம் இல்லாதவர்கள் சில பேர் செய்யறதுதான்.
ஆஹா, பக்குவம் இல்லாதவர்கள்.
குடும்பம்னா ஆமா, ரோடுனா மேடு பள்ளம் இருக்கிற மாதிரி வாழ்க்கைனா சில பல கஷ்டங்கள்லாம் இருக்கதான் செய்யும்.
ஆ
அதெல்லாம் அட்ஜஸ்ட் பண்ணி இன்னைக்கெல்லாம் எனக்கு பல கஷ்டம், என்ன பண்றது?
ஆ
அதெல்லாம் அட்ஜஸ்ட் பண்ணி வாழ்க்கையை ஓட்டி தான் நடுவர்களே ஆகணும்.
ஆ
ஒண்ணு இல்ல, இந்த மாமியார் எல்லாத்தையும் பார்த்து அம்மா அம்மான்னு இவங்க பேசிட்டு போறாங்கல்ல, இந்த மாமியார் எல்லாத்தையும் பார்த்து நான் ஒரே ஒரு கேள்வி கேட்கிறேங்க.
ஆமா. ஆ
இப்ப என் வீட்டுல என் மாமியார் இருக்காங்க, என் மாமியாரோட புருஷன் இருக்காங்க, நான் இருக்கேன், என் புருஷன் இருக்காருல்ல.
ஆமா. ஆ
என் கேள்வி என்னன்னா, அக்கா நல்லா கவனிச்சுக்கோங்க, மாமியாரு மாமியாரோட புருஷன், நம்ம நம்மளோட புருஷன்.
ம் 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 ம்
என் கேள்வி என்னன்னா, என் மாமியாரை பார்த்து கேக்குறேன், வீட்டுல என்ன நல்லது கெட்டது நடந்தாலும் ஓ புருஷனை ஓ பேச்சதான் கேட்கணும், என் புருஷனை ஓ பேச்சதான் கேட்கணும்னா நான் எதுக்கு அந்த வீட்டுல?
ஆ இது நல்ல கதையா இருக்க.
ஒண்ணு உன் புருஷனை கேட்க சொல்லு, இல்லைன்னா என் புருஷனை கேட்க சொல்லு.
ஆமா, இதானே நியாயம்.
எல்லாத்தையும் நான் தான் பண்ணுவேன்னு மாமியார் நீங்க மட்டுமே ராஜ்யம் பண்ணிட்டு இருந்தா எப்படிதான் வந்திருக்கிற மருமகளுக்கு ஒரு உரிமை இருக்கும், குடும்பம் இருக்கும்.
ஆ
நல்லா யோசிச்சு பாருங்க.
ஆ
வீட்டுல இருக்கிற யாரை நம்பியும் எந்த மருமகளும் அங்க வர்றது கிடையாது. கணவனை மட்டுமே நம்பி அந்த வீட்டுக்குள்ள நாங்க வர்றோம். நீங்க எங்களுக்கு சப்போர்ட்டா இருந்தீங்கன்னா குடும்பத்தை நாங்க ரொம்ப சந்தோஷமா நடத்துவோம். நீங்க எப்ப எங்க அம்மா தான் முக்கியம், எங்க அம்மா தான் முக்கியம்னு உங்க அம்மாவுக்கே சப்போர்ட் பண்றீங்களோ அப்பதான் மனைவி எல்லாம் பிரச்சனை பண்ண ஆரம்பிப்பா.
ஆ கண்டிப்பா.
மாமியாருக்கும் மருமகளுக்கும் பிரச்சனையா? வீட்டுக்காரர் நீங்க இருக்கீங்களா? அம்மா நீ பண்ணது தப்பு, மனைவி நீ பண்ணது தப்புன்னு எப்ப நீங்க மனசார தைரியமா பேச ஆரம்பிக்கிறீங்களோ அப்ப இந்த மருமக மாமியார் பிரச்சனை எல்லாம் தீர்ந்து போயிரும்.
ஆ ஆ
மருமகளுக்கும் மாமியாருக்கும் பிரச்சனை இன்னைக்கும் நடந்துட்டு தான் இருக்கு.
ஆ
ஆனா மாமனாருக்கும் மருமகளுக்கும் பிரச்சனை நடக்கிறது குறைஞ்சிருச்சு. ஏன் தெரியுமா?
ஏன்?
மாமனார்லாம் மருமகளை மகளா ஏத்துக்கிட்டு அப்பாவா மாறிட்டாங்க.
ஆ
அதனால எங்களுக்கும் எங்க மாமனாருக்கும் எந்த பிரச்சனையும் இல்ல.
ம்
ஆனா மாமியார்லாம் நாங்க கடைசி வரைக்கும் மாமியாரா மட்டும்தான் இருப்போம்னு சொல்றதுனால இன்னும் எங்களுக்கும் அவங்களுக்கும் பிரச்சனை நடந்துட்டே இருக்கு. நல்லா யோசிச்சு பாத்தீங்கன்னா உங்க குடும்பத்தை தழைக்க வைக்கிறது, உங்க குடும்பத்துல உள்ள கஷ்ட நஷ்டங்கள் எல்லாம் ஏத்துட்டு உங்க குடும்பத்தை வாழ வைக்கிறதே மருமகன் ஒருத்தி வந்ததுக்கு அப்புறம் தான்ற காரணத்தினால நடுவராகிய நீங்கள் தீர்ப்பை எங்க பக்கம் தான் தரணும்னு கேட்டுட்டு வாய்ப்பளித்த உங்கள் அனைவருக்கும் நன்றி பாராட்டி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம், ஜெய்ஹிந்த்.
ஆர்வம் ஆர்வம்.